வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டத்தில் கோடை விழாக்களின் நிறைவாக குன்னூர் காட்டேரி பூங்காவில் மலைப்பயிர்கள் கண்காட்சி இன்று துவங்கியது. கலெக்டர் லட்சுமி பவ்யா தன்னீரு துவக்கி வைத்தார். சிறப்பம்சமாக தமிழர்களின் வாழ்வை பறைசாற்றும் கிராமப்புற வாழ்வை வெளிப்படுத்தும் வகையில் நான்கு டன் எடையில் பண்டைய தமிழ் பாரம்பரிய குடிசை உட்பட பல்வேறு அமைப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. தேயிலை பயிரிடும் விவசாயிகளுக்கான நான்கு பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டு வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நிறைவு நாளன்று பரிசுகள் வழங்கப்படும். விழாவில் நீலகிரி எஸ்பி நிஷா, கூடுதல் கலெக்டர் சங்கீதா, தோட்டக்கலை இணை இயக்குநர் சிபிலா மேரி, உதவி இயக்குநர் விஜயலட்சுமி உட்பட பலர் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் சாரல் கலைக்குழு மாணவி மோகன சங்கரியின் பரதநாட்டியம் இடம்பெற்றது. கண்காட்சியை திரளான சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். திருப்பதி அலிபிரி மலைப்பாதை ஆஞ்சநேயர் கோயில் டு நரசிம்மர் கோயில் இடையே சிறுத்தை, கரடி, மலைப்பாம்புகள் அடிக்கடி உலா வருகின்றன. கடந்த சில மாதங்களுக்கு முன் இப்பகுதியில் சிறுமி மற்றும் சிறுவனை சிறுத்தை தாக்கிக் கொன்றது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவங்களைத் தொடர்ந்து பக்தர்கள் பாதுகாப்பு கருதி வனத்துறையினர் ஷிப்ட் முறையில் இருபத்தி நான்கு மணி நேர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களுக்கு ஸ்மார்ட் ஸ்டிக் வழங்கப்பட்டுள்ளது. அதில் இருளிலும் வன விலங்குகளை தூரத்திலிருந்து பார்க்கும் லைட்டுகள் பொருத்தப்பட்டுள்ளன. வன விலங்குகள் அருகில் வந்தால் அதிக ஒலி எழுப்பும் ஸ்பீக்கர் பொருத்தப்பட்டுள்ளது. அதையும் மீறி வன விலங்குகள் தாக்க வந்தால் ஸ்டிக்கரில் உள்ள எலக்ட்ரானிக் மின்தாக்கி மூலம் வன விலங்குகளுக்கு தீங்கு ஏற்படாத வண்ணம் எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து விரட்ட முடியும். முதற்கட்டமாக இருபது ஸ்மார்ட் ஸ்டிக்குகள் வனத்துறையினருக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இருபது ஸ்மார்ட் ஸ்டிக்குகள் வழங்கப்பட உள்ளது. பக்தர்கள் வனவிலங்குகள் அச்சம் இல்லாமல் செல்லும் வகையில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் குணசீலம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் கோயிலில் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய ராஜகோபுரம் மற்றும் பிரகார மண்டபத்தின் கருங்கல் கட்டுமான திருப்பணியை தமிழக கவர்னர் ரவி அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். இப்பணிகள் கோயில் பரம்பரை அறங்காவலர்கள் மற்றும் உபயதாரர்கள் மூலம் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் நடக்கிறது. கே ஆர் பிச்சுமணி ஐயங்கார் எழுதிய குணசீல மகாத்மியம் மற்றும் சென்னக்கரை சுப்பிரமணியன் எழுதிய வள்ளுவத்தில் மெய்ஞானம் ஆகியோரது நூல்களை கவர்னர் வெளியிட்டார். இவ்விழாவில் எத்திராஜ நாராயண ராமானுஜ ஜீயர், அறநிலைத்துறை இணை commissioner Kalyani, Musiri R T O Aramudha Devasena, Dinamalar நாளிதழ் திருச்சி பதிப்பு ஆசிரியர் ஆர் ராமசுப்பு உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
If there is a crisis in the society, how to resolve the crisis, it was resolved in the temples.
When there is a dispute, dis- dispute resolved at the temple. All, everything, all aspect of life, temple conducted, showed the way. In every situation, be it peace, be it time of distress, the temples all divine wanted this light because this land is a holy land, Punya Bhumi. So only on this land this light appeared. Having this light appeared now, this is the obligation of this land to spread the light to the whole of the world. And when I started reading Tirukkural, I found it's a unique text. It's a blend of Dharma Shastra and Niti Shastra. Some people have tried to de-spiritualize it. Life and, you know, birth and death. What is this? <laughs> What is, I like to understand it. It is a huge text. It is a dharmic text. And I have, I have been urging this once more.
எங்களுக்கான வாக்கு செலுத்துகிறவர்கள் இந்த பிள்ளைகள் ஆட்சிக்கு வந்தால் நாடும் மக்களும் நன்றாக இருக்க முடியும் நம்புறவங்க தான் எங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க.
அந்த வாக்கு இப்ப சிதறலாம்னு சொல்றாங்க.
அது எப்படி சிதறும்? சிதறும்னு நீங்களா ஒரு கணக்கு வச்சிருக்கீங்க.
அவரும் ஒரு அவருக்கு அந்த அந்த வாக்கு வாங்குறதுக்காக
ஏங்க, அவர் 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 வந்தால் நன்றாக இருக்கும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு செலுத்துவாங்க. நாங்கள் வந்தால் நன்றாக இருக்கும்னு எங்களுக்கு செலுத்துவாங்க. நீங்கள் சொல்லுங்க அதிமுக ஆட்சியில் இருக்கிறவங்க வாக்கை தான் பிரிக்கிறாங்க அப்படின்னு. என்ன நீங்கள் ஏதோ கூரை விடும் போய் கூரையை பிரிச்சுட்டு வர மாதிரியே ஓட்டை பிரிக்கிறார் ஓட்டை பிரிக்கிறார்னே பிரிச்சுக்கிறீங்க. உங்களுக்கு என்ன, என் வாக்கு குறைஞ்சு நான் தோற்று போகணும் அப்படியா?
இல்ல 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 நான் கே
பின்ன என்ன பின்ன என்ன? சரி, தேர்தலில் வாக்கு எண்ணும்போது என் வாக்கு குறையாம இருந்துச்சுன்னா நீங்கள் என்கிட்ட வந்து நேர் நிற்பீங்களா?
எனக்கு பிரச்சனை இல்லை சார்.
பிறகு உனக்கு பிரச்சனை என்ன? என்ன பிரச்சனை உனக்கு?
இங்க ஒரு யூஎஸ்
அது என்ன குறையும் இல்லை? என்ன குடுகுடுப்புக்காரனா நீ ஜோசியக்காரனா? என்ன என்னைக்கு என் வாக்கு உயரும்னு எவன் சொல்லியிருக்கான் அந்த நாட்டில்?
இல்ல எல்லா
இருங்க, ஒரு விவாதத்தில் ஒரு ஆய்வறிஞன் ஒரு ஊடகம் சீமான் ஒன்று புள்ளி ஒன்று நாலரை லட்சம் வாக்கு வாங்கும்போது அவர் முப்பத்தாறு லட்சம் வாக்கு வருவார்னு யாராவது சொன்னீங்களா? சொன்னீங்களா? பதினேழு லட்சம் இருக்கும்போது முப்பதாவா வரும்னு சொன்னீங்களா? சொன்னீங்களா?
நேற்று காம்படிஷன் மாதிரி இல்லை சார்.
அப்புறம் அப்புறம் என்ன காம்படிஷன்? எனக்கு உலகத்திலே எவன் காம்படிஷன் கிடையாது, எனக்கு கிடையாது. என் தத்துவத்துக்கு போட்டியா இனி ஒரு தலைவன் பிறந்து தான் வரணும். அதை பிரிச்சு போடுவார் அப்படின்னா நாங்கள் என்ன அண்ணன் தம்பி பங்காளி சண்டையில் அது சொத்தை பிரிக்கிற மாதிரி பிரிச்சுக்கிறீங்க. எனக்கு நீ ஓட்டு போடலைன்னா போடாம போ, போட விருப்பம் இல்லைன்னா போ, அது அது வந்து உங்கள் வாக்கு அது அது அப்படின்னு. காற்றடிக்கும் திசையிலெல்லாம் பறந்து போகிற பதர்கள் அல்ல எனக்கு வாக்கு செலுத்துகிறவர்கள். புயலே அடித்தாலும் நகராமல் அதே இடத்தில் இருக்க வீரியமிக்க நெல்மணிகள் தான் என்னை தேடி, எங்கள் பிள்ளைகளை தேடி வாக்கு செலுத்துவார்கள்.
வணக்கம். This is a democratic country, and I believe in law and justice, and I believe always love will triumph. And my love for Karnataka is true. My love for Andhra is true. My love, love for Kerala is true. So nobody will suspect it except those with an agenda. Now, I've been threatened before. And uh, if I am wrong, I will apologize. If I'm not, I won't. It's, it's my lifestyle. Please don't tamper with it.
Sir, sir, last மக்கள் நீதி மய்யம் துவங்கிய காலகட்டத்துல அஹ், குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுக சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்- ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.